ஒருமுறை கருடன் ஸ்ரீகிருஷ்ணரிடம், பூமியில் என்னைவிட வேகமாக பறக்கும் உயிரினம் ஏதாவது உள்ளதா? என்று கேட்டார். அதை கேட்ட சுதர்சன சக்கரம், இந்த உலகில் என்னைவிட சக்திவாய்ந்த ஆயுதம் உள்ளதா? என்று கேட்டது. இதை எல்லாம் கேட்ட சத்யபாமா, கிரதா யுகத்தில் உங்களின் மனைவி சீதை தானே, நான் சீதைவிட அழகாக இருக்கிறேன் அல்லவா? என்று பெருமையுடன் கூறினாள். இந்த மூவரின் பேச்சு கேட்ட ஸ்ரீகிருஷ்ணர், எப்படியாவது அவர்களின் அகங்காரத்தை அழிக்க வேண்டும் என்று நினைத்தார். கருடனை அழைத்த கிருஷ்ணர், ஒரு குறிப்பிட்ட இடத்தில் உள்ள குகையில் ஒரு அடியவர் இருப்பார் என்றும், உனக்காக துவாரகையில் சீதாராமர் காத்திருக்கிறார்கள் என்று அவரிடம் சொல்லுமாறும் அனுப்பி வைத்தார். சுதர்ஷன சக்கரத்தை அழைத்த கிருஷ்ணர், வாசல் அருகே இருக்குமாறும், யார் வந்தாலும் உள்ளே அனுமதிக்க கூடாது என்றும் கூறினார். சத்யபாமாவை சீதாதேவி போல் அலங்கரித்துக் கொள்ளுமாறு சொன்னார். கிருஷ்ணர் குறிப்பிட்ட இடத்தில் அனுமன் இருந்தார். சீதாராமர் உனக்காக துவாரகையில் காத்திருக்கிறார்கள் என்று அனுமனிடம் கருடன் சொன்னார். அதை கேட்ட அனுமன் உடனே கருடனைவிட 1000 மடங்கு வேகத்தில் துவாரகையில் ராமர் போல் இருக்கும் ஸ்ரீகிருஷ்ணரிடம் வந்து சேர்ந்தார். அனுமா, வாசலில் உன்னை யாரும் தடுக்கவில்லையா? என்று ஸ்ரீகிருஷ்ணர் கேட்டார். அதற்கு அனுமன், ஒரு சக்கரம் தடுக்க முயன்றது சுவாமி. ஆனால் அதனுடன் போர் செய்தால் உங்களைச் சந்திப்பது தாமதமாகும் என்பதால் அதை விழுங்கிவிட்டேன் என்று பதிலளித்தார். அருகில் இருந்த சத்யபாமாவை பார்த்த அனுமன், இந்த தோழி யார் சுவாமி? என் சீதா தேவி எங்கே? என்று கேட்டார். இவ்வாறு ஸ்ரீகிருஷ்ணர் அனுமன் மூலம் அந்த மூவரின் கண்களையும் திறக்க வைத்தார். மேலும் பல அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுடன் பகிருங்கள். அடுத்த காணொளியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி.